ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். உடலின் ஆரோக்கியத்திற்கு பெரும்பங்கு வகிக்கிறது எங்களோட உணவு பழக்கங்கள். ஆரோக்கியமான வாழ்வுக்கு போசாக்கு நிறைந்த உணவுகள் அவசியம். இந்த உணவுகளை சமைக்கும்போது சாதாரணமாக சமைவடையக்கூடிய வடிவத்துக்கு மாற்றமடையுது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக சில உணவுகள் சமைக்கும் முறை காரணமாக அதில் இருக்கிற போசணையை இழக்குது. ஆகவே நாங்கள் போசண இழப்பை கட்டுப்படுத்துறதுக்கு எப்படி சமைக்கலாம் என்றது தொடர்பாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சமையலின் போது கூடுதலான அளவு போசண இழப்புக்குள்ளாகிறது விட்டமின்களும் கனி உப்புகளும். இதில் வந்து நீரில் கரையும் விட்டமின்கள் vitamin C, vitamin B one, vitamin B two, B three, B five, B six, B nine, B twelve ஆகிய நீரில் கரையும் விட்டமின்களும், கொழுப்பில் கரைகிற விட்டமின்கள் வந்து vitamin A, vitamin D, vitamin E, vitamin K. அது தவிர கனி உப்புக்களான பொட்டாசியம், மெக்னீசியம், சோடியம், கல்சியம் ஆகிய சத்துக்கள் வந்து சில சமையல் முறைகளால் இழக்கப்படுது. காய்கறிகளில் கூடுதலான அளவு விட்டமின் சி இருக்குது. இது வந்து வெப்பத்தினால இலகுவில் அழிவடையக்கூடியதோட நீரிலையும் கரையக்கூடியது. ஆகவே நாங்கள் காய்கறிகளை சமைக்கும்போது அதிக அளவு நீரில் அவிக்கிறதை தவிர்க்க வேணும். அடுத்தது அவிக்கும் நேரத்தையும் குறைக்கிறது நல்லது. ஆகவே நாங்கள் முதல்ல நீரை கொதிக்க வச்சு அதுக்கு பிறகு காய்கறிகளை சேர்க்கிறது சிறந்தது. அதோட விட்டமின்கள் நீரில் கரைஞ்சி வெளியேறுவதை தடுக்கிறதுக்கு காய்கறிகள் கீரைகளை நன்றாக கழுவி சுத்தம் செய்த பிறகு வெட்டுவது தான் சிறந்தது. காய்கறிகளை வெட்டிய பிறகு கழுவுறதால போசண பெருமானம் குறைவடையும். அதோட வந்து சிறிய துண்டுகளாக வெட்டுறதை தவிர்த்து பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டுறது தான் சிறந்தது. வேக வைக்கிற நேரத்தில் காய்கறிகளை மூடி வேக வைக்கிறதால அதில் இருக்கிற போசண இழப்பை தடுக்கலாம். அடுத்தது வந்து பூசணி, வாழைக்காய், முருங்கைக்காய் ஆகிய காய்கறிகளை தோல் நீக்காமல் சமைக்கிறதன் மூலம் போசண இழப்பை தவிர்க்கலாம். கேரட், முள்ளங்கி, பீட்ரூட் ஆகிய மரக்கறிகளை சமைக்கிற நேரத்தில் அதன் போசண பெருமானம் கூடிய இலைகளையும் நாங்கள் தவிர்க்காமல் சேர்த்து கொள்ள வேணும். அடுத்தது கேரட், வெங்காயம், தக்காளி போல சில காய்கறிகளை நாங்கள் பச்சையாகவே சலட் செய்து சாப்பிட்றதன் மூலம் அதில் இருக்கிற போசணை வந்து பாதுகாக்கப்படும். பொதுவாக சமைக்கும்போது போசண இழப்பு குறைந்த முறையாக ஆவியில் அவிக்கிறது தான் கூறப்படுது. சமைக்கும்போது காய்கறிகள் அவித்த நீரை வீணாக்காமல் அந்த நீரையும் உணவோடு சேர்க்க வேணும். அடுத்தது காய்கறிகள் பழ வகைகளை நீண்ட நாட்கள் குளிரூட்டியில் வச்சு பாவிக்காமல் உடனுக்குடனே வாங்கி அல்லது வீட்டு தோட்டத்திலிருந்து உடனடியாக பறித்து பயன்படுத்துறது தான் சிறந்தது. அடுத்ததாக வந்து சோறு சமைக்கும்போது அரிசியை நிறைய தடவைகள் கழுவுறதால அதில் உள்ள சத்துக்கள் வீணாகும். ஆகவே ஓரிரு முறை கழுவுவது போதுமானது.
அடுத்தது சமையலின் போது கஞ்சியை வடித்து அகற்றுறதால தவிட்டு சத்து உள்ளிட்ட அதில் இருக்கிற போசாக்குகள் வீணாகும். அடுத்தது பயறு, கவுப்பி போன்ற தானிய வகைகளை முளைக்க வைத்து பயன்படுத்துறதால அதின் போசன பெருமானம் இன்னும் அதிகரிக்கும். பொதுவாக போசணைக்கான உணவு என்று கூறும்போது எல்லாரும் விலை உயர்ந்த பொதியிடப்பட்ட சத்து மாக்கள், விட்டமின் குளிசைகள், பிரதியீடுகள் என்றதான் கூடுதலாக கருதினோம். ஆனால் இயற்கையாகவும் உடனடியாகவும் எங்களோட சூழலில் குறிப்பாக வேலிகள், தோட்டங்களில் பெற்றுக்கொள்ளக்கூடிய முருங்கையில், சண்டியில், அகத்தி, தவசி முருங்கை, வெள்ளாரை, பொன்னாங்கானி, கங்கூன், தொய்யில், அறக்கீரை, மொசு மொசுக்க, தூதுவளை, முசுட்டை, பொன்னாவரசு, பனங்கீரை ஆகியவற்றின் போசன பெருமானம் இதை விட அதிகம் என்றதை பெரும்பாலானாக்கள் மறந்து விடினோம். மேற்படி இல வகைகளை தினமும் ஒன்றாக உணவில் சேர்த்து வரும்போது அது சிறந்த விளைவை கொடுக்கும். இலை வகைகளை உள்ளெடுக்கிற நேரத்தில் அதில் தேசி புளி சேர்க்கிறதால அதில் உள்ள விட்டமின் சி இரும்பு சத்தாக துறிஞ்சுறதுக்கு துணையாக இருக்குது. கீரை வகைகளை வந்து பொரிக்கிறது, வதக்கிறதை விட விரைவாக அவித்தெடுக்கிறது சிறந்தது. அடுத்தது உணவு உண்ணும்போது தேநீர் அருந்துறதால கீரைகளில் உள்ள இரும்பு சத்து அகத்துறிஞ்சல் பாதிக்கப்படுது. ஆகவே நாங்கள் உணவுக்கு முன்னமோ பின்னமோ தேநீர் குடிக்கிறதை தவிர்த்து கொள்ள வேணும். அடுத்தது வந்து சமைத்த உணவுகளை குளிரூட்டியில் வச்சு மீண்டும் மீண்டும் சூடாக்கி உண்றதை தவிர்க்க வேணும். இதனால் அதில் உள்ள சத்துக்கள் குறைவடையும். அடுத்ததாக நாங்கள் சமையலுக்கென்று மண் பாத்திரங்களை பயன்படுத்துகிற நேரத்தில் அது வந்து ஏனைய பாத்திரங்களை விட ஆரோக்கியமானதாகவும் மலிவானதாகவும் உள்ளது. சுருக்கமாக சொன்னோம்னா எளிமையான வாழ்க்கை முறையே எங்களுடைய ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் என்று கூறலாம். இன்றைக்கு எப்படி சமைக்கிறதன் மூலம் சத்துக்கள் வீணாகாமல் சமைக்கலாம் என்ற தொடர்பான முக்கிய விஷயங்களை இந்த வீடியோவில் பார்த்தோம். இதே மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள விடயங்களை பெற்றுக்கொள்ள எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்க. நன்றி.